உபவாசம் உயிரை காக்கும். இந்த தத்துவம் பல பேருக்கு இந்த கலியுகத்தில் தெரியாது, அதை தெரியவும் விரும்புவது கிடையாது. பண்டை காலம் தொடங்கி எப்படி சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி சாப்பிடுகின்ற முறையிலேயும் வழிகாட்டல் இருக்கின்றது. எப்படி சாப்பிட வேண்டும், அதே போல எப்படி உபவாசம் இருக்க வேண்டும் என்றும் கற்று தரப்பட்டிருக்கின்றது. இந்த உபவாசம் என்றால் அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னென்று சொன்னால், கடவுள் நமக்கு பக்கத்தில் இருக்கின்றார் என்பது பொருள். அதுதான் திருமூலர் சொல்லுகின்றார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். வள்ளலாளருடைய கருத்தைப்படி பார்த்தோம் என்று சொன்னால், பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. உபவாசம் இருக்கும் பொழுது ஆன்மீக ரீதியாகவும் பலம் ஏற்படுகின்றது, ஆரோக்கிய ரீதியாகவும் உடம்பு சக்தியை பெறுகின்றது. உபவாசம் இருக்கின்ற பொழுது உள் உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுக்கப்படுகின்றது. பிறந்தது முதல் தொடர்ச்சியாக நாங்கள் உண்ணுகின்ற பொழுது உள் உறுப்புகள் 24 மணித்தியாலமும் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் தூங்குகின்ற நேரம் கூட வயிற்றிலே இருக்கின்ற உணவு அது செரிமானம் அடைவதற்காக தொடர்ச்சியாகவே வேலை செய்து கொண்டிருக்கின்றது. உறங்கி எழுந்த பிற்பாடு திரும்பி உண்ணுகின்ற பொழுது திரும்பவும் அது வேலை செஞ்சு கொண்டே இருக்கின்றது. இதனால தான் இதனுடைய அருமையை உணராமல் நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்து உண்ணுகின்ற பொழுது உடல் சீரழிகின்றது. பாதி காலத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த உடல், மனது, அதையும் தாண்டி உயிர், இவற்றை வளப்படுத்துவதற்காக வேண்டித்தான் எழுந்தவுடனே ஆன்மீகம் என்ற படிமுறை வாழ்க்கையில் கொண்டு வரப்பட்டது. அதிகாலையில் எழுந்து உடற்பயிற்சி, யோகாசனம், மூச்சு பயிற்சி, வழிபாடுகள், கடவுளை ஸ்துதிப்பது, இவையெல்லாமே அதிகாலையில் நடக்கின்ற விஷயங்கள். இந்த முறையைத்தான் காலப்போக்கில் மாற்றி ஆன்மீகத்துக்கு பதிலாக அறிவியல் என்பது, அதுவும் உண்மையான அறிவியல் என்பதற்கு பதிலாக பணம் சம்பாதிக்கின்ற அறிவியல் என்பது முக்கியத்துவம் பெற்று கல்வி என்பது வந்து, இந்த கல்வி எப்படிப்பட்ட கல்வி என்று சொன்னால், பணம் சம்பாதிக்கின்ற கல்வி, அதை எப்படியாவது அடைய வேணும் என்று சொல்லி சிறு வயதிலே புகுத்தப்பட்டு பண்டைக்கால நடைமுறை மாற்றப்பட்டது. மனம், உடல், உயிர் என்று இருந்த தத்துவம் மாறி இப்போ தனிய உடல் என்ற தத்துவத்துக்கு வந்துவிட்டது. நிறைய சாப்பிடுவதால், உடலை வளர்ப்பதால் பலமாக இருக்கிறோம் என்ற ஒரு பொய்யான தத்துவம் ஒன்று உருவாக்கப்பட்டு விட்டது. அதனால தான் பிறந்ததிலிருந்து தாய்மார்கள் சாப்பாட்டை மட்டுமே ஊட்டி கொண்டிருப்பார்கள். அதே போல குடும்பம் கல்வியை மட்டுமே, அதாவது பணம் சம்பாதிக்கின்ற கல்வியை மட்டுமே ஊட்டி கொண்டிருப்பார்கள். மனம், உடல், உயிர் இவற்றை பற்றி சிந்திப்பது இன்றைய கலியுகத்தில் குறைந்து கொண்டே போய்விட்டது. அதனால தான் உபவாசம் என்பது ஒரு முக்கியமான பகுதி. உள்ளுறுப்புக்கள் அனைத்தும் ஓய்வு பெற்று மீண்டும் சுறுசுறுப்போடு செயல்பட வழிவகுப்பதே இந்த உபவாசம். எனவேதான் வழிபாட்டோடு கலந்து உபவாசம் இருப்பது. சதுஷ்டி, சஷ்டி, கார்த்திகை, சோமவாரம், வியாழக்கிழமை ஏகாதசி, அமாவாசை, பௌர்ணமி என அடிக்கடி விரதங்களை கடைப்பிடித்தவர்கள் நம் முன்னோர்கள். இதனால் மாதத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் அனைவரும் விரதத்தை பண்டை காலங்களில் மேற்கொண்டு வந்தார்கள். ஏகாதசி விரதம் என்பது பகுத்தறிவு எனும் பெயரால் இன்றைக்கு அதனுடைய தன்மை மாற்றப்பட்டிருக்கின்றது. இந்த ஏகாதசி விரதம் உபவாசம் 15 நாளுக்கு ஒரு முறை வரும். அது எப்படி என்று சொன்னால், பௌர்ணமி அல்லது அமாவாசையில் இருந்து 11ஆம் நாள் அன்று முழுவதுமாக உண்ணாமல் இருந்து மீண்டும் அடுத்த நாள் காலையில் குளித்து சுத்தமாகி வழிபாடு செய்து உண்ணுகின்ற வழக்கம் இருந்தது.
அப்படி அடுத்த நாள் உண்ணுகின்ற பொழுது கூட நம்முடைய முன்னோர்கள் அறிவு ரீதியாகத்தான் உணவை எடுத்தார்கள். ஏனென்று சொன்னால், முதல் நாள் உணவில்லாமல் இருந்தவர்கள் அடுத்த நாள் உண்ணுகின்ற பொழுது சில வேளைகளில் வயிற்றில் ஏதாவது பிரச்சனை, புண்கள் உண்டாகும் என்று கருதி அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் மறுநாள் உண்ணுகின்ற பொழுது அவர்கள் உணவில் தயிர், நெல்லிக்காய், அகத்திக்கீரை, சுண்டைக்காய் இவைகளை சேர்த்தார்கள். ஏனென்று சொன்னால், இந்த அகத்திக்கீரை, சுண்டைக்காய் என்பது எல்லாமே புண்ணை ஆற்றுகின்ற சக்தி வாய்ந்தது. அதேபோல் நெல்லிக்காய் விட்டமின் சி சக்தியால் நிறைந்திருக்கின்றது. அது உடம்புக்கு உற்சாகத்தை கொடுக்கின்றது. அப்படி உண்ணுகின்ற பொழுது மனம் புதுப்பிக்கப்படுகின்றது. எனவேதான் ஏற்கனவே சொல்லப்பட்டது போல இந்த விரதம், உபவாசம் உயிரை காக்கும் அப்படி சொல்லப்படுகின்றது. அதில் ஏகாதசி விரதம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அதுக்கு ஒரு கதையும் சொல்லுவார்கள். அம்பரீஷ மன்னரின் வரலாறு ஒரு சிறப்பான ஒரு கதையாக இருக்கின்றது. அம்பரீஷி மன்னர் ஏகாதசி விரதத்தை தவறாமல் மேற்கொண்டு வருகின்ற ஒருவர். அப்படி ஒருமுறை ஏகாதசி விரதம் இருந்து மறுநாள் துவாதசி என்று சாப்பிட அவர் தயாரானார். அந்நேரத்தில் துர்வசா மகரிஷி அரண்மனைக்கு வந்தார். அவர் இவரை பார்த்து, நானும் உன்னுடன் விரதம் முடிக்க விரும்புகிறேன், கொஞ்ச நேரம் காத்திரு என்று சொல்லி அவர் நீராட சென்று விட்டார். ஆனால் நீண்ட நேரமாகியும் அவர் வராதபடியினால நியமப்படி விரதத்தை முடிக்க அவர் துளசி நீர் மட்டும் அருந்தினார். அப்படி குடித்து அவர் தன் விரதத்தை முடித்து கொண்டார். அப்பொழுது அங்கே வந்த மகரிஷி கோபத்தோடு, எனக்காக காத்திருக்காமல் விரதத்தை முடித்திருக்கின்றாயே, உன்னை அழிக்கப் போறேன் என்று சொல்லி பூதம் ஒன்றை ஏவினார். ஆனால் அம்பரீஷானோ திருமாலை சரணடைந்தார். அவரது சக்கராயுதம் பூதத்தை கொன்றதோடு துர்வாசரையும் விரட்டியது. பயந்து போன மகரிஷி திருமாலை சரணடைந்த போது விரத நியமத்தை சரிவர பின்பற்றும் அம்பரீஷனை சரணடைந்து விடு என்று கூறி மறைந்தார்.
அதன்படிதான் துர்வாசரும் உயிர் தப்பினார் என்பது வரலாறு. உடலுக்கு மட்டுமல்ல, மனம், உயிரை காக்கின்ற சக்தி எல்லாத்தையும் கொண்டதுதான் இந்த உபவாசம் அல்லது விரதம். இன்று இந்த கலியுகத்தில் இதனுடைய தன்மை அற்று போய்விட்டது அல்லது மறைந்து போய்விட்டது என்றுதான் சொல்ல முடியும். இப்போ நாங்கள் இந்த உபவாசத்தினாலே கிடைக்கின்ற ஆன்மீக நன்மைகள் என்னென்று பார்ப்போம். ஒன்று, மனதின் கட்டுப்பாடு அல்லது மன அடக்கம். உண்ணாமை மூலம் உணர்வுகள் கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கின்றன. இதனால் எண்ணங்கள் சாந்தியாகி ஆன்மீக சிந்தனைகள் விளங்கத் தொடங்குகின்றன. இரண்டு, தனிமையிலும் அமைதியில் இருக்க பழகுதல். உபவாசம் ஆழமான தியானம் மற்றும் பிரார்த்தனைகளுக்கான வாய்ப்பாக அமைகின்றது. இது இறைவனோடு நமக்குள்ள ஆன்மீக உறவை தனிமையிலே பலப்படுத்துகின்றது. மூன்றாவது, பாவங்களை போக்கும் வழி. பல சாஸ்திரங்களிலும் பாவங்களை நீக்கின்ற ஒரு நன்மை மிகு வழியாக, தவமாக இந்த உபவாசம் அமைகின்றது. உபவாசம் இருப்பதனால பாவங்கள் கழுவப்படுகின்றது. அதே போல பாவம் கழுவப்படுகின்ற பொழுது நமக்கு வர இருக்கின்ற கேடு நீங்கி நன்மைகள் நடக்கத் தொடங்கும். நான்காவது, பரிசுத்தத்துக்கான ஒரு பயிற்சி இது. அப்போ உடலும் மனமும் தூய்மைப்படுவதால் பரிசுத்தமான ஒரு மனநிலை, ஒரு ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு உகந்த மனநிலை உருவாகின்றது. உபவாசம் இருக்கின்ற பொழுது உடல் தூய்மையாகின்றது, மனமும் தூய்மையாகின்றது. அதனால் வாழ்க்கை ஒரு தூய்மையான வாழ்க்கையாக மாறுகின்றது. ஐந்தாவது, ஈகை உணர்வு வளர்ச்சி அடைகின்றது. உண்ணாமை என்ற அனுபவம் பிற துன்பத்தை உணர செய்கின்றது. இதனால் உள்ளத்தில் கருணையும் ஈகையும் அதிகரிக்கின்றது. நம்ம பசியாக இருக்கும்போது அடுத்தனுடைய பசி நமக்கு தெரியும். அதைத்தான் ஈகை உணர்வு என்பது நம்மிலேயும் உருவாவதற்கு இந்த உபவாசம் வழியாக இருக்கின்றது. இப்போ இந்த உபவாசத்தினால் கிடைக்கின்ற உடல் சம்பந்தமான ஆரோக்கியம் சம்பந்தமான நன்மைகள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது வயிறு ஓய்வு பெறும். வழக்கமாக செயல்படும் ஜீரண மண்டலத்துக்கு ஓய்வு அளித்து உடல் சுத்தமாகின்றது.
இரண்டாவது, விஷப்பொருட்கள் வெளியேறுகின்றது. உண்ணாமையால் உடலில் தேங்கி இருக்கின்ற கழிவுப் பொருட்கள் எல்லாம் அந்த நாளில் சில விஷப்பொருட்கள், தேவையில்லாத பொருட்கள் கழிவாக வெளியேறுகின்றது. அது உடம்பிலிருந்து கழிவுத்தன்மையை குறைக்கின்றது அல்லது இல்லாமல் செய்கின்றது. மூன்றாவது, இரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துகின்றது. உபவாசம் இருப்பதனால இன்சுலின் என்ற சென்சிட்டிவை அதிகரித்து சர்க்கரை அளவை சமப்படுத்த உதவுகின்றது. உபவாசம் இருக்கின்ற பொழுது இந்த சர்க்கரை நோய் குறைவதற்கு வாய்ப்பாக இது இருக்கின்றது. நாலாவது, சேர்முழு மாற்றம் என்பது மேன்மை அடைகின்றது. அதாவது உணவை எரிக்கின்ற செயல்பாடு திருத்தப்பட்டு உடல் எடையை குறைத்து ஒரு புதிய பொலிவு நம்முடைய உடம்பில் அது சேர்க்கின்றது. ஐந்தாவது, புண்கள் மற்றும் வீக்கங்களை அது குறைக்கின்றது. சில ஆராய்ச்சியாளர்படி உபவாசம் இருப்பதனால உடலில் இருக்கின்ற வீக்கங்கள், வலிகள், புண்கள் இவைகளை ஆற்றுகின்றது, குறைக்கின்றது. உடலை சரிப்படுத்தி ஒரு நல்ல தேக சுகமாக மாற்றுவதற்கு இந்த உபவாசம் ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆறாவது, மூளை ஆரோக்கியம் அடைகின்றது, மேம்படுகின்றது. இந்த உபவாசத்தின் போது என்ன நடக்குன்னு சொன்னால், நம்முடைய மூளை நின்று இயற்கையின் மூலமாக ஹார்மோனை சுரக்க செய்து அதிகரித்து அதன்படி மூளையினுடைய வளர்ச்சி, அதனுடைய செயல்பாடை அதிகரிக்கின்றது. ஒரு வகையில் பார்த்தோம்னு சொன்னால், மூளை அதிகமாக வேலை செய்கின்ற பொழுது இயல்பாகவே நம்முடைய செயலாற்றல் திறன், ஞாபக சக்தி இவைகள் எல்லாமே மேன்மை அடைகின்றது. இவைகள் எல்லாமே உடல் சம்பந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட நன்மைகள் உபவாசம் இருப்பதால். அதனால தான் இந்த உபவாசத்துக்கு பின்னால், விரதத்துக்கு பின்னால் மிகவும் சொல்லப்போனால் இந்த உபவாசம் நம்முடைய உயிரை காக்கும், நமக்கு வாழ்வை கொடுக்கும். அதனால் நம்முடைய முன்னோர்கள் இந்த உபவாசத்தை மாதத்துக்கு குறைந்தது ஒரு முறையாவது ஒரு நாள் உபவாசம் இருந்து தங்களுடைய ஆன்மீக பலத்தையும் உடல் ஆரோக்கிய பலத்தையும் அவர்கள் சமப்படுத்தி கொண்டே அல்லது பெருக்கிக் கொண்டே போனார்கள். நன்றி.